ஃப்ரெண்ட் யூஸ் பண்ணுறாங்க, aligners யூஸ் பண்ணுறாங்க. பட் அது என்னன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி. இப்போ நம்ம ஃபுட் சாப்பிடும்போது தான் அந்த பிரச்சனையே வருது.
ஓகே.
இப்போ ஃபுட் சாப்பிடும்போது அதை எடுத்து எடுத்து வச்சுக்கும் போது யாராவது தெரியுறாங்களா, யாராவது பார்க்குறாங்களா, யாராவது நம்மள ஏதாவது சொல்ல போகிறாங்களான்னு அந்த ஒரு கூச்சம் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது.
ம். ஓகே.
அதுதான் அலைனர்ஸில் ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
ஓகே. ம்ஹ்ம். ம், ம்.
ஏன்னா அது என்னவோ பல்செட்டுன்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு வைக்கிற மாதிரி யாராவது பார்க்குறாங்கன்னு தெரியாம கர்ச்சீஃப்ல மறைச்சி வச்சுப்பாங்க, சம் பாக்ஸில் போட்டு வச்சுப்பாங்க.
யா.
பட் அதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்கு?
பெர்மனன்ட்டா போடுற இந்த பிராக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ற மாதிரி கழட்டெல்லாம் தேவையில்ல. உங்களோட I mean like it's going to be there in your oral cavity. But இதுல என்ன டிராபேக் இருக்குன்னா, நீங்க சாப்பிடுற சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பிராக்கெட்ஸ்க்கு நடுவுலயும், அந்த ஒயருக்கு நடுவுலயும் இருக்க போகுது.
ஓகே,
ஸோ நீங்க சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பா வந்து நீங்க வந்து ப்ராப்பரா கார்கிள் பண்ணி பிரஷ் பண்ண வேண்டியிருக்கும். அலைனர்ஸ்னா நீங்க ஜஸ்ட் கழட்டி வச்சுட்டு என்ன ஃபுட் நீங்க என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமா சாப்பிடலாம்.
ஷூர்,
என்ன like whatever food you want எல்லாம் சாப்பிட்டுட்டு லைக் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப எடுத்து நீங்க போட்டுக்க போறீங்க.
S.
ஆனா இதுல பாத்தீங்கன்னா you have lot of எலும்பெல்லாம் கடிக்கக்கூடாது. அதனால ஆக்சுவலி பிராக்கெட்ஸ் உடையறதுக்கான சான்சஸ் இருக்கு.
இதுதான் மெயின் ரீசன். நான்வெஜ் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
எஸ், அதெல்லாம் வந்து கண்டிப்பா அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்க தான் செய்யும்.
இப்போது நான் aligners யூஸ் பண்ணுறேன், அது எப்படி வாஷ் பண்ணணும்? ஏதோ ஒரு அர்ஜென்ட்டில் பாக்ஸில் வைக்காம பேக்கெட்லேயோ இல்லை கர்ச்சீஃப்லேயோ மடிச்சு வச்சுட்டு திருப்பியும் அதை வாஷ் பண்ணாமல் அந்த மாதிரி எடுத்து இப்போ யூஸ் பண்ணுறதுனால அதனால ஏதாவது ஹைஜீனிக் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வருங்களா?
கண்டிப்பா அப்படி பண்ணக்கூடாது. ஸோ you கண்டிப்பாக நம்ம பாக்ஸ் நம்ம ஆக்சுவலி கொடுத்துட போகிறோம். அந்த பாக்ஸில் கண்டிப்பாக வைங்க. நீங்கள் ஃபுட் சாப்பிட்டதும் கண்டிப்பாக அந்த aligners வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஓரல் கேவிட்டியில் போடுங்க. மார்னிங் எழுந்ததும் உங்கள் teeth எப்படி ப்ரஷ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி.
ஹாய் மேம், எப்படி இருக்கீங்க?
I'm good, thank you.
Pal gap இருக்குது, இதுக்கு எந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது? ஏன்னா ஒரு ஒரு டாக்டர்ஸ் ஒரு மாதிரியான ட்ரீட்மெண்ட் சொல்கிறாங்க. உங்ககிட்ட எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது?
எந்த மாதிரி கேப் இருக்குங்கிறத பொறுத்து first of all will decide எந்த ட்ரீட்மெண்ட் வந்து நம்ம அந்த பேஷண்ட்டுக்கு நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிறது. Like we'll just suggest to the patient. Depending on the patient's age we'll suggest the treatment. வயசானவங்களுக்கு வந்து பல்லோட இடுக்கில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கேப்ஸ் வர ஆரம்பிக்கும். That's age related changes. For younger people கேப்போ இல்லாட்டி இப்போ like when I see you I can see the proclination, பல் தூக்கலாவும் இருக்குது. இன் பிட்வீன் டூத்தில் பார்த்தீங்கன்னா பல்லில் வந்து ஆக்சுவலி கேப்ஸும் இருக்குது. அந்த கேப்ஸில் I can see the dirt, அதாவது கேல்குலஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த டெபாசிட்ஸும் இருக்குது.
எஸ்
இந்த டெபாசிட்ஸ் அங்கே மட்டும் அதிகமாக வரதுக்கான சான்சஸ் ஏன் அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா because you already have gap. நீங்கள் என்ன தான் ப்ரஷ் வச்சு நீங்கள் வந்து க்ளீன் பண்ண ட்ரை பண்ணாலும் you will not be able to reach those space to clean that properly. So இதுக்கு குட் சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா to go on for orthodontic braces. Coming to orthodontic braces, like you have different options. Like you might have seen like முன்னாடியெல்லாம் குழந்தைங்க இந்த braces பிராக்கெட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பல்லுக்கு மேலெல்லாம் ஒட்டி போட்டிருப்பாங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா you can see colour கலராக பேண்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் லைகேட்டிங் பிராக்கெட்ஸ். அதில் நம்ம பேண்ட்ஸ்லாம் போட மாட்டோம், ஜஸ்ட் அந்த பிராக்கெட்ஸ் இருக்கும், அதுக்கு மேலே இருக்கிற அந்த கம்பி மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அது actually that is going to be there, that is going to help you to align the tooth.
yes
இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சது இது சம்திங் கால்ட் as Invisalign இல்லைன்னா invisible braces. So அந்த aligners யூஸ் பண்ணி ரொம்ப சுலபமாக நம்ம வந்து பல்ல வந்து ஆக்சுவலி கரெக்ட் பண்ணிக்கலாம். Even for you, like I would suggest that.
Friend use பண்ணுறாங்க, aligners யூஸ் பண்ணுறாங்க. பட் அது என்னன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்ந்து கொஞ்சம் கலாய்க்கிற மாதிரி. இப்போ நம்ம ஃபுட் சாப்பிடும்போது தான் அந்த பிரச்சனையே வருது.
Okay.
இப்போ ஃபுட் சாப்பிடும்போது அதை எடுத்து எடுத்து வச்சுக்கும் போது யாராவது தெரியுறாங்களா, யாராவது பார்க்குறாங்களா, யாராவது நம்மள ஏதாவது சொல்ல போகிறாங்களான்னு அந்த ஒரு கூச்சம் இன்னும் இருந்துக்கிட்டே இருக்குது.
Okay.
அதுதான் அலைனர்ஸில் ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ப்ராப்ளம்ஸ் இருக்குது.
Okay.
ஏன்னா அது என்னவோ பல்செட்டுன்ற மாதிரி நம்ம எடுத்துட்டு வைக்கிற மாதிரி யாராவது பார்க்குறாங்கன்னு தெரியாம கர்ச்சீஃப்ல மறைச்சி வச்சுப்பாங்க, Some பாக்ஸில் போட்டு வச்சுப்பாங்க.
Yeah.
பட் அதுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா braces தான் போட்டாலும்.
அதாவது ஆக்சுவலி எனக்கு like from what you're telling எனக்கு வந்து புதுசாக இருக்குது. பட் ஆனால் ஆக்சுவலி I understand. அதாவது இந்த கழட்டி வச்சுட்டு சாப்பிடணுங்கிறதுக்காகவே they don't even eat இதை கழட்டிட்டு.
எஸ் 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 வீட்டில் போது பிரச்சனை இல்லை, பப்ளிக்னும் போது
எஸ், ஆமாம், I totally get it. But anyways, like ஹேண்டியாக we gonna give the box. நீங்கள் வந்து அந்த aligners யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸ் கொடுத்துட போகிறோம். அந்த பாக்ஸில் தான் நீங்கள் வந்து with the help of tissue or something கழட்டிட்டு actually you can just put it in the box. திரும்ப நீங்கள் போடும்போது வாஷ் it அண்ட் லைக் நீங்கள் சாப்பிட்டுட்டு தாராளமாக போட்டுக்கலாம்.
wash பண்ணி.
பட் பெர்மனெண்ட்டாக போடுற இந்த பிராக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி கழட்டெல்லாம் தேவையில்லை. உங்களோட I mean like it's going be there in oral cavity. But இதில் என்ன ட்ராபேக் இருக்குன்னா நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பிராக்கெட்ஸ்க்கு நடுவுலையும் அந்த ஒயருக்கு நடுவுலையும் இருக்க போகுது.
ஓகே.
ஸோ நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து ப்ராப்பராக கார்கிள் பண்ணி ப்ரஷ் பண்ண வேண்டியிருக்கும். அந்த ஆர்த்தோடான்டிக் ப்ரஷ்லாம் வச்சு பண்ணாதான் ஒரு சில சமயம் அந்த உள்ள இருக்கிற அந்த ஃபுட் பார்ட்டிகல்ஸ்.
ம்.
ஸோ லைக் ரெண்டுக்குமே வந்தீங்கன்னா pros and cons, like you love to நம்மளுக்கு என்ன செட் ஆகுமோ அதை வந்து தாராளமாக நம்ம பண்ணிக்கலாம். கம்பேரிட்டிவ்லி aligners வந்து இன்னும் கூட ஈஸி தான். காஸ்ட் வைஸ் நம்ம வந்து it's not that comparable தான். கண்டிப்பாக வந்து இந்த நார்மலாக போடுற அந்த braces is much more cheaper than the aligners. But இந்த அலைனர்ஸ்லையுமே you have different brands. எப்போயுமே நம்ம வந்து இதை கம்பேர் பண்ணும்போது aligners வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ்னு சொல்லிட முடியாது. ஸோ நம்மளோட யூஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு எது வந்து பெஸ்ட்டாக இருக்கோ அதை வந்து நம்ம தாராளமாக போட்டுக்கலாம்.
இப்போது நான் braces போடணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதில் என்னென்ன டைப்ஸ் இருக்குது, அது என்னென்ன காஸ்ட் வேரியேஷன் ஆகும், அண்ட் எவ்வளோ டைம் டியூரேஷன் இருக்கும் எனக்கு நார்மலாக இது சரியாகிறதுக்கு?
ஓகே, இப்போ அந்த braces, நார்மல் பிரேசஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இந்த மெட்டல் braces நான் சொன்னது. இல்லை எனக்கு மெட்டல் வேணாம், ஆக்சுவலி பல்லு ஃபுல்லாக எனக்கு வந்து ஆக்சுவலி மெட்டலாக ஆக்சுவலி அங்கங்கே வச்ச மாதிரி இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா we have ceramic braces.
ம்.
அந்த மெட்டல் பிராக்கெட்ஸ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த செராமிக், அதாவது உங்களோட பல்லு கலர்லேயே இருக்கிற செராமிக் பிராக்கெட்ஸ் வந்து நம்ம பொருத்துவோம்.
ஓகே.
அதுலேயும் வந்து நார்மல் செராமிக் பிராக்கெட்ஸ், செல்ஃப் லைகேட்டிங்னு ரெண்டு இருக்குது. ட்ரீட்மெண்ட்டோட காஸ்ட்னு பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி it's starting from 25,000லேருந்து உங்களுக்கு வந்து அதுக்கு அடுத்தடுத்து ஆக்சுவலி எந்த செராமிக் பிராக்கெட்ஸ் போட்டிங்கன்னா அதை விட எக்ஸ்பென்சிவாக இருக்கும். அதில் நீங்கள் செல்ஃப் லைகேட்டிங் போட்டிங்கன்னா அதை விட கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு எக்கனாமிக்கலாக எது வந்து பெட்டராக இருக்கும்னு நீங்கள் ஆக்சுவலி நினைக்கிறீங்களோ, whatever the doctor suggest. சில சமயம் நார்மல் பிராக்கெட்ஸ் வந்து போடுறதை விட செல்ஃப் லைகேட்டிங் வந்து பெட்டராக இருக்குன்னா அதை எடுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ என்ன போட்டாலும் எண்ட் ரிசல்ட் வந்து it is going to be the best.
இப்போ ஸ்டீல் யூஸ் பண்ணலாம்னு சொல்கிறீங்க. அதனால நம்ம பக்கத்தில் அந்த மசிலோ சம் பிளட் வர மாதிரியோ சம்திங் அந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருங்களா? இல்லை மூவ் ஆகுங்களா? அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை வருங்களா?
ஓகே, இந்த ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது கண்டிப்பாக கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருக்க தான் செய்யும். ஆக்சுவலி நீங்கள் சொல்கிற அளவுக்கு ஆக்சுவலி பிளட் வர அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு கன்வீனியண்ட்டாக இல்லாமல் நம்ம வந்து ஆக்சுவலி கொடுக்கறது கிடையாது.
இல்லை மெயின்டெனன்ஸ் நம்ம ரொம்ப சேஃபாக ஹேண்டில் பண்ணணுமா அப்படின்னு கேட்குறேன்.
யா, கண்டிப்பாக நம்ம அந்த ப்ராக்கெட்ஸ் போட்டு ஆக்சுவலி இந்த அதாவது ஆர்த்தோடன்டிக் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து ஃபுட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். ஹார்டான சப்ஸ்டன்ஸ்லாம் வந்து கடிக்கக்கூடாது, ப்ராக்கெட்ஸ் ப்ராப்பராக பார்த்துக்கணும், உடைக்கக்கூடாதுங்கிறதுலாம் சொல்லுவோம். அதுதான் வந்து main advantage and disadvantage between the அலைனஸ்க்கும் இதுக்கும் இருக்கிறது. அலைனஸ்னால் நீங்கள் ஜஸ்ட் கழட்டி வச்சுட்டு என்ன ஃபுட் நீங்கள் என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக சாப்பிட்லாம்.
ரைட்.
என்ன like whatever food you want எல்லாம் சாப்பிட்டுட்டு லைக் ஜூஸ்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் திரும்ப எடுத்து நீங்கள் போட்டுக்க போகிறீங்க.
S.
ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா you have lot of எலும்பெல்லாம் கடிக்கக்கூடாது, அதனால ஆக்சுவலி ப்ராக்கெட்ஸ் உடையறதுக்கான சான்சஸ் இருக்குது.
இதுதான் மெயின் ரீசன். நான்வெஜ் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
எஸ், அதெல்லாம் வந்து கண்டிப்பாக அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்க தான் செய்யும். பட் ஆனால் eventually like within a weeks நீங்கள் வந்து தாராளமாக வந்து they get use, அதுக்கு பழக்கமாயிட்டு ஆக்சுவலி அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்சுவலி ஃபுட் ஈவன் குழந்தைங்களுக்கே நம்ம இதுதானே போடுறோம். So like they just get used to it.
இவ்வளோ நாளில் இது சரியாயிடும், கேப் ஃபில் ஆகிடும் அப்படின்ற மாதிரி இதில் இன்னும் எவ்வளோ நாள் மேம் எடுத்துக்கும்?
அலைனர்ஸில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் குவிக்கராக வந்து ஆக்சுவலி நம்மளுக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதில் வந்து நம்ம ரிசல்ட்ஸ் நம்மளால் பார்க்க முடிஞ்சாலும் அந்த குறிப்பிட்ட பீரியட்க்கு வந்து நம்ம ஆர்த்தோடான்டிக் braces போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அதை ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறமும் வந்து ரீடைனர்ஸ்னு ஒன்று கொடுப்போம்.
ஓகே.
அதை எவ்வளோ நாள் வந்து உங்கள் டாக்டர் வந்து உங்களை போட சொல்கிறாங்களோ கண்டிப்பாக அவ்வளோ நாள் வந்து நீங்கள் அந்த ரீடைனர்ஸ் வந்து போட்டுரும்.
இதுவே அலைனர்ஸ்ன்னும் போது நம்ம எவ்வளோ நாள் மேம் அதை போட்டுட்டு இருக்கணும்? அது எப்படி காஸ்ட் வேரியேஷன் எப்படி இருக்கும்? பிராண்ட் வைஸ் மாறுங்களா?
ஓகே,
இல்லை அது எவ்வளோ நாள் எவ்வளோ டியூரேஷனில் அது க்யூர் ஆகும்? ஓகே.
யா, aligners கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் குவிக்கரான ரிசல்ட்ஸ் வந்து கொடுக்கும். And then again if you ask like மார்க்கெட்டில் actually you have like different actually clear அலைனர்ஸே பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி நிறைய பிராண்ட்ஸில் இருக்குது. ஸோ அந்த பிராண்டை பொறுத்த மாதிரி ஆக்சுவலி உங்களுக்கு வந்து சார்ஜஸ் இருக்கும். அதே போல் உங்களுக்கு எவ்வளோ சேஞ்சஸ் தேவைப்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி லைக் இவ்வளோ செட்ஸ் ஆஃப் aligners வந்து உங்களுக்கு நீங்கள் போடணும் அப்படிங்கிறத பொறுத்து உங்களோட டியூரேஷன் ஆஃப் the treatment வந்து அதிகமாகும்.
aligners நான் இப்போ யூஸ் பண்ணுறேன் அப்படின்னும் போது நைட் தூங்கும்போது அதை ரிமூவ் பண்ணிட்டு தூங்கணுமா இல்லை போட்டுக்கிட்டே இருக்கணுமா?
aligners நீங்கள் நைட்டும் போட்டு தான் இருக்கணும்.
Okay.
20 to 22 hours நீங்கள் aligners போட்டிருக்கணும்.
ஃபுட் சாப்பிட்ற டைம் மட்டும் remove பண்ண போதும்.
ஃபுட் சாப்பிடும் போது மட்டும் you can remove it.
இப்போது நான் aligners யூஸ் பண்ணுறேன், அது எப்படி வாஷ் பண்ணணும்? ஏதோ ஒரு அர்ஜென்ட்டில் பாக்ஸில் வைக்காம பேக்கெட்லேயோ இல்லை கர்ச்சீஃப்லேயோ மடிச்சு வச்சுட்டு திருப்பியும் அதை வாஷ் பண்ணாமல் அந்த மாதிரி எடுத்து இப்போ யூஸ் பண்ணுறதுனால அதனால ஏதாவது ஹைஜீனிக் ப்ராப்ளம்ஸ் ஏதாவது வருங்களா?
கண்டிப்பாக அப்படி பண்ணக்கூடாது. ஸோ you கண்டிப்பாக நம்ம பாக்ஸ் நம்ம ஆக்சுவலி கொடுத்துட போகிறோம். அந்த பாக்ஸில் கண்டிப்பாக வைங்க. நீங்கள் ஃபுட் சாப்பிட்டதும் கண்டிப்பாக அந்த aligners வந்து வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு ஓரல் கேவிட்டியில் போடுங்க. மார்னிங் எழுந்ததும் உங்கள் teeth எப்படி ப்ரஷ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி உங்களோட அலைனர்ஸையும் ப்ரஷ் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும்.
ஓ
எனிவேஸ் நம்ம இந்த aligners பார்த்தீங்கன்னா அந்த throughout the period of the aligner போட்டிருக்க அந்த டைம் வரைக்கும் not going to use one set of aligner. So like நம்ம வந்து ஆக்சுவலி ஒரு 10 days to 2 weeks வரைக்கும் தான் ஆக்சுவலி ஒரு செட் ஆஃப் aligners வந்து கொடுக்குற Yes, it keeps changing.
ஓ, சேஞ்ச் ஆயிட்டே இருக்குங்களா?
ஏன்னா அதுக்கு டூத் மூவ்மெண்ட் கொடுக்குறோம், மூவ்மெண்ட் கொடுக்கணும் இல்லையா? அடுத்தடுத்த செட் ஆஃப் அலைனர்ஸில் actually it gives like different movement.
Okay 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 right. எக்ஸாக்டாக அது சொல்ல முடியாது இவ்வளோதான் உங்களுக்கு ஆகும்னு. அது நம்மளுக்கு ஜாயின் ஆகிறத பொறுத்து மாறுங்களா?
Yes, என்ன மாதிரி aligners யூஸ் பண்ணுறோம், உங்களுக்கு எந்த மாதிரி ரேட்டில் நம்மளுக்கு வந்து ஆக்சுவலி அந்த மூவ்மெண்ட் நம்ம கொடுக்கணுங்கிறத பொறுத்து நம்ம வந்து எவ்வளோ நாளுக்கு அந்த ஒரு செட் ஆஃப் aligners வந்து நீங்கள் போட்டிருக்கணுங்கிறது டாக்டர் சொல்லுவாங்க.
எஸ். நம்ம நார்மல் டேப் வாட்டர்லேயே க்ளீன் பண்ணலாமா, இல்லைனா ஏதாவது அதுக்குன்னு ஏதாவது லிக்விட்ஸ் மாதிரி ஏதாவது இருக்குங்களா சார்?
நார்மலாக நீங்கள் எப்படி வந்து உங்கள் டூத்தை ப்ரஷ் பண்ணி நீங்கள் வந்து what ever water நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அதே வாட்டரில் நீங்கள் நார்மலாக வாஷ் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம். இன்கேஸ் இப்போ நீங்கள் வந்து ட்ரிங்கிங் வாட்டர் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ப்ரஷ் பண்ணிவிட்டு நீங்கள் கார்கிள் பண்ணுறதுக்கு யூஸ் the water.
இப்போ எனக்கு நான் எதுவும் பண்ண போகிறதில்ல, எனக்கு வேணாம், நான் இப்போ அலைனர்ஸும் யூஸ் பண்ணல, பிரேசஸும் யூஸ் பண்ணல, எனக்கு கேப் இருந்தால் பரவாயில்ல, நோ ப்ராப்ளம், எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, 40-50 ஏஜ் ஆயிடுச்சு, இதுக்கு மேலே நான் பண்ண தேவையில்லை அப்படின்னு இதை நம்ம கேர்லெஸ்ஸாக விட்டுட்டோம்னா இதனால ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வருமா?
ம் ம்
கேப் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுமா? வேறு ஏதாவது ப்ராப்ளம் வருமா?
எனக்கு யா, நீங்கள் சொன்ன மாதிரி 40 இயர்ஸ் எனக்கு ஆயிடுச்சு, 35க்கு மேலே ஆயிடுச்சு, நான் போடலாமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா it totally depends on your bone health. உங்களோட போன் ஹெல்த்தும் உங்களோட கம்ஸ் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து ஆக்சுவலி டாக்டர்ஸ் வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க.
ம்.
தாராளமாக you can go and for the treatment. இதை அப்படியே விட்டுறலாமா அப்படின்னா இப்போ நீங்கள் அப்படியே இப்போ மால் அலைன்மெண்ட் இருக்குது, உங்களுக்கு வந்து பல்லில் வந்து கேப் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி அழுக்கு அதிகமாக படிகிறதுக்கு ஆரம்பிக்கும், கால்குலஸ்.
எஸ்.
ஸோ அந்த ப்ராப்ளம்ஸ்லாம் வரக்கூடாது. அதுக்கான ப்ராப்பரான ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா braces ஆர் aligners தான். அப்படி இல்லைன்னா அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ரொட்டீனான ஒரு டென்டல் செக்அப் எடுத்து ப்ராப்பராக நீங்கள் வந்து like at least like 8 to 10 months once நீங்கள் ஸ்கேலிங்லாம் பண்ணி லைக் உங்களோட ஓரல் ஹெல்த்தை பார்த்துக்கிறது பெஸ்ட்.
40-50 ஏஜ்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அது ஜாயின் ஆகுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்ற சொல்கிறாங்க. அது உண்மையா மித்தா?
No, it's definitely not like that. அதுதான் நான் சொன்னேனே, நீங்கள் வந்து actually totally depends on your bone health. உங்களோட பல்லு எவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குங்கிறத பொறுத்து எக்ஸ்ரேஸில் will be able to make out.
Okay
கிளினிக்கலாக பார்த்தும் சரி, எக்ஸ்ரேஸும் வச்சு கம்பேர் பண்ணி we have give for like elder patients also. நிறைய பேர் இப்போ வந்து அவங்களோட அலைன்மெண்ட் வந்து கரெக்ட் பண்ணிக்கிறாங்க.
okay
so like சின்ன வயசில் தான் கரெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது கண்டிப்பாக இல்லை.
okay ma'am, thank you so much. நிறைய doubts, என்னோட டவுட்ஸை clear பண்ணியிருக்கீங்க.
Thank you, thank you, thank you so much.
ரொம்ப ரொம்ப thank you.